எமதினிய மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது அல்ஜீப்ரா இயற்கணிதத்தில் சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குக. இது ஷார்ட்கட் மெத்தடில் without using the formula. Find the value of x square minus 2x by x square plus 2x into 3x plus 6 by x minus 2. X square minus 2x by x square plus 2x into 3x plus 6 by x minus 2 இன் மதிப்பு காண்க. சரி, இப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி பெருக்கல் கொடுத்தாங்கன்னா, மல்டிப்ளிகேஷன் கொடுத்தாங்கன்னா, substitute x equal to 1, y equal to, z equal to 3. அல்லது ஏபிசியில் கொடுத்துங்கன்னா a equal to 1, b equal to 2, c equal to 3. Either மல்டிப்ளையாக இருந்தாலும் சரி, டிவைடாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுக்குமே ஒரே ரூல்ஸ் தான். சரி, if you substitute x equal to 1 அல்லது a equal to 1, answer comes 0 or infinity. Answer வந்து 0 அல்லது இன்ஃபினிட்டி வந்தால் substitute x equal to 2 or a equal to 2. திருப்பி ஆன்சர் வந்து comes 0 or infinity, 0 அல்லது இன்ஃபினிட்டி வந்தால் then substitute x equal to 3 or a equal to 3. கண்டிப்பாக ஆன்சர் வந்துடும். மூணுல ஏதாவது ஒன்று. என்ன பெருக்கல் அல்லது வகுத்தல் எதுவாக இருந்தாலும் x equal to 1, y equal to 2, z equal to 3 அல்லது a equal to 1, b equal to 2, c equal to 3 என பிரதியிடு. சரி, இப்போ முதல்ல நம்ம x equal to 1 அல்லது a equal to 1 என பிரதியிடும்போது 0 அல்லது இன்ஃபினிட்டின்னு வருதுன்னா x equal to 2 பிரதியிடுங்க அல்லது a equal to 2 என பிரதியிடுங்க. அப்போது திருப்பி அதில் பிரதியிட்டாலும் 0 அல்லது இன்ஃபினிட்டி வந்தால் x equal to 3 அல்லது a equal to 3 என பிரதியிட்டா கண்டிப்பாக ஆன்சர் வந்துடும். சரி, இந்த கணக்கு என்ன? முதல்ல x கொடுத்துருக்காங்களா? அப்போ நம்ம என்ன x equal to கேள்வியில் x equal to 1 substitute பண்ணணும். x equal to 1 substitute பண்ணால் என்ன ஒரு question, substitute x equal to 1, கேள்வியில் x equal to 1 என பிரதியிட்டா x ஸ்கொயருக்கு பதிலாக 1 square minus 2 into 1 1 by 1 square plus 2x இருக்குது, 2 into 1 into பெருக்கல் 3x இருக்குது. அப்போ 3 இன்ட்டு 1 ப்ளஸ் 6 பை 1 மைனஸ் 2. அது என்ன x minus 2 இருக்குது. அப்போ எக்ஸுக்கு பதிலாக 1 மைனஸ் 2. அப்போ 1 ஸ்கொயர் பண்ணால் 1 மைனஸ் 2 இன்ட்டு 1 2 பை 1 ப்ளஸ் 2 இன்ட்டு 1 2. அது பெருக்கல் 3 1 3 ப்ளஸ் 6 பை மைனஸ் 1. சரி, இப்போ 1ல் மைனஸ் 2 போனால் மைனஸ் 1, 1 பை 1 2 3. அப்போது அந்த பெருக்கல் 3 6 9 மைனஸ் 1, மைனஸ் 1க்கு மைனஸ் 1 கேன்சல் ஆகிடுது. 9 பை 3, 9ஐயும் 3ஐயும் கட் பண்ண ஆன்சர் is 3. அப்போ ஆன்சர் is B. Answer வந்துச்சு பாருங்கள், அதுதான் ஆன்சர். ரைட், ரெண்டாவது கணக்கு.
If a plus b by a minus b and a cube minus b cube by a cube plus b cube
Yeah.
are the two rational expressions, then find the product. A plus b by a minus b மற்றும் a cube minus b cube by a cube plus b cube ஆகியன இரு விகிதமுறு கோவைகள் எனில் பெருக்கல் பலன் காண்க. இதுவும் என்ன கொடுத்துக்கிறாங்க? பெருக்கல் தான் கொடுத்துக்கிறாங்க. இப்போ பெருக்கல் கொடுத்துருக்கும்போது நம்ம என்ன சொன்னோம்? Product or multiply or division எதாக இருந்தாலும் சரி, ப்ராடக்ட்னாலும் மல்டிப்ளைனாலும் எதில் வேணாலும் கொடுப்பாங்க. அதுக்கு தான் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கு. Substitute x equal to 1, y equal to 2, z equal to 3 அல்லது a equal to 1, b equal to 2, c equal to 3. Substitute x equal to 1 or a equal to 1, இந்த answer is 0. 0 or infinity வந்தால் நெக்ஸ்ட் x equal to 2ன்றதை substitute பண்ணுங்கள், அல்லது a equal to 2ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அதை சப்ஸ்டியூட் பண்ணி the answer is 0 or infinity, then substitute x equal to 3 or a equal to 3, the answer will automatically come. சரி, இப்போ பெருக்கல் அல்லது வகுத்தல் எது வந்தாலும் x equal to 1, y equal to 2, z equal to 3 அல்லது a equal to 1 அல்லது b equal to 2, c equal to 3 என பிரதியிட. இப்போ x equal to 1 அல்லது a equal to 1 என பிரதியிட்டு 0ன்னு வந்தால் அல்லது இன்ஃபினிட்டின்னு வந்துட்டா x equal to 2 பிரதியிடுங்க அல்லது a equal to 2ன்னு பிரதியிடுங்க. பிரதியிட்டா திருப்பியும் 0 அல்லது இன்ஃபினிட்டி வந்தால் x equal to 3 அல்லது a equal to 3 என பிரதியிட்டா ஆன்சர் தன்னால் வரும். பார்க்கலாம். இப்போ ஏ இது என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பி கொடுத்துருக்காங்க. அதனால் a equal to 1, b equal to 2ன்னு போடணும். என்ன கணக்கு? A plus b by a plus b, அப்போ 1 plus 2 by a minus b 1 minus 2 பெருக்கல் ஏ கியூப், அப்போ 1 கியூப் மைனஸ் பிக்கு மேலே 2 cube by a cube plus b cube 1 cube plus 2 cube. அப்போ 1 2 3 பை 1 2 போனால் மைனஸ் 1. 1 கியூப்னா என்ன அர்த்தம்? 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1, 1 3 தரம் போட்டால் 1 மைனஸ் 2 கியூப்னா 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, 2 4 4 2 8 பை அதே தான் 1 ப்ளஸ் 8. அப்போது 3 மைனஸ் 1 வகுத்தா மைனஸ் 3, அப்புறம் 1ல் 8 மைனஸ் 8 போனால் மைனஸ் 7, 8 1 9, மைனஸ் 7 பை 9. இப்போ 3 9 கட் பண்ணால் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ 7 பை 3. இப்போ நமக்கு ஆன்சர் என்ன வரணும்? கொடுத்துருக்கிற ஆன்சரில் ஏபிசி ஆன்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் எந்த ஆன்சருக்கு 7 பை 3 வருதோ அதான் நமக்கு அதுக்கு ஆன்சர். சரி, விடையை எடுத்து ஏ ஈக்குவல் டு 1, பி ஈக்குவல் to 2 என பிரதியிட்டால் 7 பை 3 வர வேண்டும்.
அதான் take A equal to 1, B equal to இந்த கிவன் ஆன்சர் 7/3 should come. சரி, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்து ஏ என்ன கொடுத்துருக்காங்க? A square plus AB plus B square by A square minus AB plus B square. அப்போ என்ன சொன்னோம்? ஏ ஈக்குவல் டு 1, பி ஈக்குவல் டு 2 போடணும். அப்போ 1 ஸ்கொயர் ப்ளஸ் 1 into 2 plus 2 square by 1 square minus 1 into 2 plus 2 square. 1 square பண்ணால் 1, ஓ 2 2 ப்ளஸ் 4 பை 1 மைனஸ் 2 ப்ளஸ் 4. அப்போது 1 2 3, 3 4 7 பை இதில் 4 1 5, 5ல் 2 போனால் 3, 7/3 வருகிறது. Come, that is correct answer. அப்போ மீதி 3 கண்டிப்பாக வராது. இருந்தாலும் உங்களுக்கு தெரியறதுக்காக சப்ஸ்டியூட் பண்ணி போட்டுக்கிறோம். ஏ ஸ்கொயர் மைனஸ் ஏபி, அப்போ ஆன்சர் is a. இப்போ பியில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். A square minus AB plus B square by A square plus AB plus B square. அப்போ ஏக்கு பதிலாக 1, பிக்கு பதிலாக 2 போடுறோம். அப்போ ஏ ஸ்கொயர் 1 ஸ்கொயர் மைனஸ் 1 இன்ட்டு 2 plus 2 square by 1 square plus 1 into 2 plus 2 square. 1 square பண்ணால் 1, ஓ 2 2 ப்ளஸ் 4 பை 1 ப்ளஸ் 2 ப்ளஸ் 4. அப்போது மேலே பார்த்தீங்கன்னா 1 4 5, 5ல் 3 போனால் 2 போனால் 3, கீழே வந்து 4 2 6 1 7, 3/7. ஆனால் என்ன வரணும்? 7/3 வரணும். தேர்ஃபோர் 7/3 வரவில்லை, not come, that is wrong. Right, அடுத்தது சி ஆன்சர் எடுங்க. A square minus AB minus B square by A square minus AB plus B square. இது என்ன பண்ணணும்? ஏ ஈக்குவல் டு 1, பி ஈக்குவல் டு 2 substitute பண்ணுறோம். ஏக்கு பதிலாக 1 ஸ்கொயர் மைனஸ் 1 into 2 minus 2 square by 1 square minus 1 into 2 plus 2 square. 1 square பண்ணால் 1 இன்ட்டு 1 2, சாரி 1 இன்ட்டு 1 1, 1 2 மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் 2, 2 மட்டும் தான் ஸ்கொயர் பண்ணணும், மைனஸ் பண்ணக்கூடாது. மைனஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 2 இன்ட்டு 2 4 பை 1 ஸ்கொயர் 1 மைனஸ் 1 2 பார்த்தா மைனஸ் 2, 2 ஸ்கொயர் பண்ணால் 4. அப்போ மேலே பார்த்தீங்கன்னா மைனஸ் 2 2 3 4 6, 6ல் 1 போனால் மைனஸ் 5, கீழே பார்த்தா 4 1 5, 5ல் மைனஸ் 2 போனால் 3, மைனஸ் 5/3 வரணும். ஆனால் கணக்கின்படி என்ன இருக்குது? 7/3 வரணும். அதனால் 7/3 வரவில்லை, not come, therefore தவறு, ராங். சரி, அடுத்தது டி ஆன்சர் எழுதுங்க. A square plus AB plus B square by A square minus ab minus b square. அப்போது ஒன்று, ஏக்கு பதிலாக ஒன்று, பிக்கு பதிலாக ரெண்டு. அப்போது ஒன் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு square by one square minus ஒன்று இன்ட்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு ஸ்கொயர். அப்போ ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு பை ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு. இப்போது மேலே பார்த்தா ஒன்று ரெண்டு ஒன்று மூணு, மூணு ஒன்று நாலு, மூணு மூணு நாலு ஏழு பை கீழே ஒன்று மைனஸ் நாலு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று மைனஸ் அஞ்சு. ஆனால் என்ன வரணும்? ஏழுங்கள் மூணு வரணும். ஏழுங்கள் மூணு வரவில்லை. Not come, that is தவறு, ராங் ஆன்சர். நீங்கள் therefore A is the answer. எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆன்சர் வந்துட்டா அடுத்த மூணு போட்டு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக விட்டுடலாம். அடுத்த x cube minus y cube by 3x square plus 9xy plus 6y square into x square plus 2xy plus y square by x square minus y square. Simplify. ஏன்னா எக்ஸ் அடுக்கு மூணு மைனஸ் ஒய் அடுக்கு மூணு பை மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒம்பது எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஆறு ஒய் ஸ்கொயர் பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு x y plus y square by x square minus y square. சுருக்குக. இப்போ இதை நாம் என்ன செய்யணும்? நாலு ஆன்சர் கொடுக்கணும். சரி, substitute x equal to 1, y equal to 2, z equal to 3 அல்லது a equal to 1, b equal to 2, c equal to 3. Either multiply or divide. If you substitute x equal to 1 or a equal to 1, answer comes 0 or infinity. Then substitute x equal to 2 or a equal to 2, answer comes 0 or infinity. Then substitute x equal to 3 or a equal to 3. என பெருக்கல் அல்லது வகுத்தல் எது வந்தாலும் a x equal to 1, y equal to 2, z equal to 3 அல்லது a equal to 1, b equal to 2, c equal to 3 என பிரதியிடு. சப்போஸ் x equal to 1 அல்லது a equal to 1 என பிரதியிட்டு 0 அல்லது இன்ஃபினிட்டி வந்தால் x equal to 2 அல்லது a equal to 2 என பிரதியிடு. அப்படி பிரதியிட்டு திருப்பி 0 அல்லது இன்ஃபினிட்டி வந்தால் x equal to 3 அல்லது a equal to 3 என பிரதியிடு. சரி, முதல்ல கொஸ்டின் எடுத்துக்கணும். இந்த in question substitute x equal to 1, y equal to 2 எனில் கொஸ்டனில் x cube minus y cube, அப்போ 1 cube minus 2 cube by 3x square, 3 into 1 square plus 9 into x into y, 9 into 1 into 2 plus 6y square, 6 into 2 square into x square, அப்போ 1 square plus 2 into 2xy, 2 into 1 into 2 plus 2 square, 2 square, y square பதிலா 2 square by எக்ஸ் ஸ்கொயருக்கு எக்ஸுக்கு பதிலாக 1, 1 ஸ்கொயர் மைனஸ் ஒய்க்கு பதிலாக 2, 2 ஸ்கொயர். இப்போ என்ன பாருங்க, 1 3 தடவை போடணும். 1 இன்ட்டு 1 இன்ட்டு 3, 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1 வந்து 1 மைனஸ் 2 கியூப்னா 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, 2 4 4 2 8 பை 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 3 1 பெருக்குன்னா 3 ப்ளஸ் 9, 9 இன்ட்டு 1 9, 9 2 18 ப்ளஸ் 6 இன்ட்டு 2 ஸ்கொயர் பண்ணால் 4. அதான் போட்டு. அடுத்தது 1 ஸ்கொயர் 1 இன்ட்டு 1 1 ப்ளஸ் 2 இன்ட்டு 1 2, திருப்பி ரெண்டால் பெருக்குனா 4 ப்ளஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 4 பை 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 2 ஸ்கொயர் பண்ணால் 2 இன்ட்டு 2 4. சரி, இப்போ 1ல் 8 போனால் மைனஸ் 7 7 பை கீழே பார்த்தீங்கன்னா 3 18 21, 6 4 24 24 பெருக்கல் 4 4 8 1 9 பை 1ல் 4 போனால் மைனஸ் 3, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும், விட்டுடுங்க. இப்போது 7 பை 2 கூட்டினா 21, 24 கூட்டினா 45 பெருக்கல் 9 3ஆல் வகுத்தா 3 3 9. இப்போது 3 45 கட் பண்ணால் 15. அப்போ 7 பை 15 என்ன வரணும்? நமக்கு ஆன்சர் எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணால் 7 பை 15ன்றது எந்த ஏக்கா பிகா சிக்கா டிக்கான்னு வந்தால் அதுதான் answer. Right, take x equal to 1, y equal to 2 in the given answer 7 by 15 should come. விடை எடுத்து x equal to 1, y equal to 2 என பிரதியிட 7 பை 15 வர வேண்டும். சரி, ஏ எடுத்துக்கோங்க. X square plus x answer x square plus xy plus y square by 3 into x minus 2y. சரி, இப்போ எக்ஸுக்கு பதிலாக 1 square plus x into y 1 into 2 plus y square 2 square by 3 into whole bracket போடணும். எக்ஸுக்கு பதிலாக 1 மைனஸ் 2y கொடுத்துருக்காங்க, 2 இன்ட்டு 2. இப்போ முதல்ல 1 ஸ்கொயர் பண்ணால் 1 இன்ட்டு 1 1 ப்ளஸ் ஓ 2 2 ப்ளஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 2 2 4 பை 3 இன்ட்டு இதை சுருக்கிட்டு தான் அதை மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும். இப்போ 1 மைனஸ் 4, 1 மைனஸ் 2 2 4. அப்போது மேலே இருக்கிறத ஆட் பண்ணால் கூட்டினா 4 2 6 1 7 பை 3 இன்ட்டு 1ல் மைனஸ் 4 போனால் மைனஸ் 3. இப்போது மைனஸ் பொதுவாக இருக்க எடுத்துட்டா 7 பை 3 3 9. ஆனால் கணக்கில் எவ்வளோ வரணும்? 7 பை 15 வரணும். அப்போ 7 பை 15 வரவில்லை, not come, that is wrong, தவறு ஆன்சர்.
அப்போ ஏ ஆன்சர் வராது. சரி, பி எடுத்துக்கோங்க. X square plus xy plus y square by 3 into x plus 2y. எக்ஸுக்கு பதிலாக 1, ஒய்க்கு பதிலாக 2. 1 ஸ்கொயர் 1 எக்ஸ் ஒய் 1 இன்ட்டு 2 ப்ளஸ் 2 square by 3 into எக்ஸுக்கு பதிலாக 1, 2 ஒய்க்கு பதிலாக 2 பெருக்கல் 2. 1 ஸ்கொயர் பண்ணால் 1, ஓ 2 2 ப்ளஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 4 பை 3 இன்ட்டு, திருப்பி சொல்கிறேன், அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளார சுருக்கிட்டு தான் அது வெளியில் மூணு மாலாக மல்டிப்ளை பண்ணணும். அப்படியே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா தப்பாக போயிடும். 1 ப்ளஸ் 4, அப்போ 1 2 3, 3 4 7 பை 3 பெருக்கல் 4 1 5. அப்போ 7 by 3 5 15. That is the answer. அப்போ 7 பை 15 வருது. Comes, therefore answer is correct. சரி, அப்போ சியும் டியும் போட வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியறதுக்காக போட்டிருக்கிறேன். என்ன? X square minus xy plus y square by x minus 2y, 3 into x minus 2y. அப்போ 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 1 ஸ்கொயர் மைனஸ் 1 இன்ட்டு எக்ஸ் ஒய் போல் 1 இன்ட்டு 2 ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் 2 square by 3 into 1 minus 2 into 2. That is equal to 1 square பண்ணால் 1, ஓ 2 2 மைனஸ் 2 ப்ளஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 4 பை 3 இன்ட்டு 1 மைனஸ் 2 2 4. அப்போது மேலே 4 1 5, 5இல் 2 போனால் 3, 3 பை கீழே 3 இன்ட்டு 1இல் 3 4 போனால் மைனஸ் 3. தேர்ஃபோர் ஒரு 3 ஒரு 3 கட் பண்ணிட்டா மைனஸ் 1 பை 3. ஆனால் ஆன்சர் என்ன வரணும்? 7 பை 15. வரவில்லை, not come, that is wrong, தவறு. அடுத்து டி ஆன்சர் எடுத்துக்கோங்க. X square minus xy plus y square by 3 into x plus 2y. X ஸ்கொயருக்கு பதிலாக எக்ஸுக்கு பதிலாக 1, ஒய்க்கு பதிலாக 2. எக்ஸுக்கு பதிலாக 1 ஸ்கொயர் மைனஸ் 1 இன்ட்டு ஒய்க்கு பதிலாக 2 ப்ளஸ் 2 ஸ்கொயர், ஒய் ஸ்கொயருக்கு பதிலாக 2 ஸ்கொயர் பை 3 இன்ட்டு 1 கூட்டல் 2 இன்ட்டு 2. That is 1 square பண்ணால் 1, ஓ 2 2 மைனஸ் 2 ப்ளஸ் 4 பை 3 இன்ட்டு 1 ப்ளஸ் 4 போட்டுரு. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா 1 4 5, 5இல் 2 போனால் 3. அதில் மிஸ்டேக் இருக்குது பாருங்கள். 4 1 5, 5இல் 2 போனால் 3 வரணும். 3 பை 3 இன்ட்டு 5. அப்போது 3க்கு 3 கேன்சல் ஆயிரும்.
இந்த குழம்பு வச்சா மூணு
1 பை 5ன்னு வந்திருக்கணும். ராங்காக 1 பை 3ன்னு இருக்குது. 1 பை 5.
வெங்காயம் எல்லாம் ஒரு
அப்பயே 7 பை 15 வரவில்லை. Not come, wrong. Answer is wrong, தவறு. அப்போ ஆன்சர் என்ன? B answer. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல்னு வரும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, நன்றி.